வணக்கம். இன்றைய குழந்தைகள் மிகவும் அறிவு பூர்வமான குழந்தைகள், அறிவு நிறைந்த குழந்தைகள். குழந்தைகள் கேட்கும் கேள்வி நம்மால் பதில் சொல்ல முடியாது. அப்படியே அவர்கள் கேட்ட கேள்வியை நாம் ஒரு முறை யோசித்து பார்த்தால், ஆ, நிஜம்தானே, இன்றைய உலகத்தில் இதுதானே சரியான நிலையாக உள்ளது அப்படின்னு நம்மளால் நினைக்க தோணுங்க. அந்த அளவுக்கு அறிவுபூர்வமான ஒரு கேள்வி இந்த பையன் என்கிட்ட கேட்டான். நம்ம மகன்தான் அவன். அப்போ அவன் என்ன கேள்வி கேட்டான்னா, பெரியப்பா, மனிதன் இந்த உலகத்தில் இல்லைன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும், அழிஞ்சு போயிருமா பெரியப்பான்னு கேட்டான். அப்போ எனக்கும் அது யோசிக்க தோணுச்சு, மனுஷன் இல்லைன்னா இந்த உலகம் அழிஞ்சிருமா? ஏன்னா இந்த உலகத்தை மனுஷன் தானே உருவாக்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் இவனோட கேள்வியை ரொம்ப ஆழமாக நான் யோசிக்கும்போது, நிச்சயம் மனிதன் இல்லைனாலும் இந்த உலகம் தன்னோட நிலைக்கு அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுதுங்க. அதாவது இந்த உலகம் இன்றைக்கி நாம் வடிவமைச்சு வச்சுருக்கிறோம், கட்டிடங்களாக கட்டி அடையாளங்களை கொடுத்து வச்சுருக்கிறோம். இந்த மனித இனம் இன்றைக்கி அழிஞ்சிருச்சுன்னா, மனிதன் கட்டிய கட்டிடங்களுக்கு பராமரிப்பு இல்லைன்னா அதிகபட்சம் 100 ஆண்டுகளில் இல்லைன்னா 200 ஆண்டுகளில் அதெல்லாம் அப்படியே புல் செடி கொடி மரம்னு வளர்ந்து அந்த அடையாளங்களெல்லாம் அழிச்சிருங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா நீங்கள் இருந்த ஊரில் 100 அடி சாலை இருந்திருக்கும். அந்த சாலையில் ஒரு 200 வருஷம் கழித்து ஒரு ஆறு ஓடும். நிறைய புல் புதர்கள் காடுகள் உருவாகியிருக்கும். மனிதன் விட்டு சென்ற எச்சங்கள் எல்லாம் அந்த கட்டிடங்கள் எல்லாம் மரங்கள் வளர்ந்து தூறுகளால் உடைக்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனிதன் வாழ்ந்த இடத்துல மிருகங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த உலகத்திற்கு அழிவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அதை அந்த தம்பிக்கு சொல்லிட்டு, நாமெல்லாம் கண்டு ரசித்த ஜுராசிக் பார்க்குங்கிற படத்தை அந்த தம்பிக்கிட்ட சொன்னேன். 1993வது வருஷம் ஜுராசிக் பார்க்குன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஞ்ஞான ஆய்வு கூடம் இருக்கும். அங்கேருந்து தான் அந்த டைனோசர் முட்டையெல்லாம் பொறிக்க வைக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே அங்கேருந்து தான். அப்போ அதை சுற்றுலா பார்க்க போன ஒரு குழுவினர் அங்கே மாட்டிக்கிட்டு அந்த ஜுராசிக் பார்க்கே அழிஞ்சு போயிருங்க. அந்த மிருகங்களெல்லாம் வெளியே வந்து தப்பு நடந்து அவங்கெல்லாம் மாட்டி கடைசியில் அவங்க உசுறு தப்பிக்கிறதே பெரிய விஷயமாயிரும். அப்போ அந்த ஊரை விட்டே, அந்த ஜுராசிக் பார்க்கை விட்டே இவங்க தப்பிச்சா போதுன்னு தப்பிச்சு வந்துடுவாங்க. வந்துட்டு அடுத்த பார்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 2015 ஜுராசிக் வேர்ல்டுன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் அந்த 1993 அழிஞ்ச அந்த ஜுராசிக் பார்க்கை காட்டுவாங்க. அப்படியே புல்ல புதர்களாகவும் புல் புதர்னு முளைச்சி அந்த ஆய்வுக்கூடமே அப்படியே உரு குலைஞ்சு போய் கிடக்கும். அதுதான் என் நினைவுக்கு வந்துச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த டைனோசர்கள் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்கும். எப்படின்னா, மனிதனோட சேர்ந்து பழகும், அவன் சொல்கிறத கேட்கும். ஒரு கட்டத்தில் அதுக்கு ஏதாவது ஆபத்து நடக்குதுன்னா அது முன்கூட்டியே கணிச்சு கண்டுபிடிக்கிற அளவுக்கு புத்தி கூர்மையாக இருக்கும். அந்த 2015 வந்த ஜுராசிக் வேர்ல்டில் அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக படம் பிரமிப்பாக இருக்கும். அதில் வந்து அழிஞ்சு போன ஒரு இடம் ஒரு 20 வருஷத்துலேயே எப்படி மாறி இருக்கு, 22, 3, 24 வருஷத்தில் அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. அந்த படத்தை வந்து அந்த தம்பிக்கிட்ட நான் நல்ல விவரமாக சொல்ல சொல்ல அவனே, ஐயோ பெரியப்பா படம் இப்போ சூப்பராக இருக்கும் போல், இப்போல்லாம் இப்படி படமெல்லாம் வர்றதில்லையே பெரியப்பான்னு சொன்னான். அந்த அளவுக்கு இந்த ஜுராசிக் பார்க்குங்கிற படம் நமக்கு பல விஷயங்களை தெளிவுபடுத்தும். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர் வாழ்ந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு அதை எடுத்து அந்த டிஎன்ஏலேருந்து அதை உருவாக்கி ஒரு கொசு, அந்த கொசு வந்து ஒரு ஒரு திரவத்துக்குள்ளே இருக்கும், பிஷனுக்குள்ளே, அதுக்குள்ளே இருக்க அந்த கொசுவிலேருந்து அந்த டிஎன்ஏ எடுத்து ஒரு டைனோசரை உருவாக்கி அதை மனிதர்கள் பார்வைக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த மனிதர்களையே அது சாப்பிட ஆரம்பித்தோடனே அதை விட்டு மனிதன் ஓடி போகிறான். அடுத்து கிட்டத்தட்ட 25 வருஷம் கழித்து மீண்டும் அந்த இடத்துக்கு மனுஷன் போகிறான். அங்கே போனால் அந்த ஜுராசிக் பார்க்கில் இருக்கக்கூடிய டைனோசர்கள் மேலும் பல ஆச்சரியங்களை கொடுக்கும் வகையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு சூப்பராக இருக்குது பெரியப்பா, நம்ம நாளைக்கு அந்த படத்தை போய் பார்க்கணும். அப்போ மனுஷன் இந்த உலகத்தில் இல்லைனாலும் இந்த உலகம் இருக்க தான் செய்யும், தன்னோட அந்த வடிவத்தை மாற்றிக்கிடும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் பெரியப்பான்னு சொன்னான். சூப்பர் சூப்பர்ரா தம்பி அப்படின்னு அவனுக்கு ஒரு பாராட்டை கொடுத்தேன். ஏன்னா நமக்குள்ளே இப்படி ஒரு கேள்வியை கேட்டு நம்மளையும் யோசிக்க வச்சுருக்கான்ல, அந்த அளவுக்கு இன்றைய இளைஞர்கள் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க. ஆகையால் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும். அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடைகிறதுக்கு அவங்களுக்கு நிறைய நம்ம தன்னம்பிக்கையை கொடுக்கணுங்க. அந்த தன்னம்பிக்கை தான் அவங்களோட வளர்ச்சி. நன்றி, வணக்கம்.